வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. உளுந்தூர்பேட்டையில் பழமை வாய்ந்த அருள்மிகு கைலாசநாதர் காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் திருப்பணி முடிவடைந்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் கைலாசநாதர் குளம் அருகே ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் அருள்மிகு கைலாசநாதர், அருள்மிகு காமாட்சி அம்மன் அருள் பாலித்து வருகின்றனர். இந்த கோவில் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. தற்பொழுது இந்த கோவிலுக்கு இந்து அறநிலையத்துறை சுமார் ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ததை தொடர்ந்து அந்த நிதியில் கோவில் திருப்பணிகள் நடைபெற்று முடிவடைந்து திருக்கோவிலுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகம் நடப்பதற்கு சுமார் மூன்று நாட்களுக்கு முன்பு யாகசாலை அமைத்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கலசங்கள் வைத்து ஆறு கால பூஜைகள் நிறைவுற்று பூரணாகுதி நிறைவேற்றப்பட்டது. காலை இப்பொழுதில் சுமார் ஏழு முப்பது மணி அளவில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஜே மணி கண்ணன் கலந்து கொண்டு தரிசனம் செய்தார். யாகசாலையிலிருந்து மேளதாளங்கள் முழங்க எடுத்துச் செல்லப்பட்ட புனித நீரால் விமான கலசத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.